உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை. இதற்கு ஆங்கில தேதி 15/6/2025 முதல் 16/7/2025 வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி 1ஆம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி 1ஆம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம். சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜயோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி 9 பிரதோஷ வழிபாடு. ஆனி 9 பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி 9 திங்கட்கிழமை 23/6/2025 அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி, இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி 25/6/2025. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆனி 13ஆம் தேதி. இந்த ஆனி 13 என்பது 27/6/2025. இந்த ஆனி 13ஆம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆனி 13 புனர்பூச நட்சத்திரத்தில் 27/6/2025 ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி 26 பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்கம் முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் உலகத்தில் அத்தனை மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாத பலன்கள் மேச ராசிக்கு இன்னைக்கு ஆனி மாத பலன்கள் பார்ப்போம். சரிங்களா? இப்ப முதல் விஷயம் நல்லா கவனிக்கணும். இப்ப ஒரு மேச ராசி என்பது மனித படைப்பில் முதல் ராசி மேச ராசி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். முதல் விஷயம். இதுல ஒரு முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்றாம் இடம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இடம். ஆனா எல்லாரும் மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் அல்ல, சாதிக்கக்கூடிய இடம். புதிய முயற்சிகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம், ஒரு தெளிவு, புதிய பதவி, புதிய தொழில், புதிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரம். மேலும் அங்கே இப்போ உங்க தொழில் வியாபாரத்துக்குரிய கற்ற கல்வினால் உத்தியோகத்தை தரக்கூடிய புதன் இருக்கிறார். நிச்சயமாக இந்த மேச ராசிக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம் புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததா இப்ப என்ன ஒரு முக்கிய விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆனி மாதம் என்பது மூன்றாம் இடத்து அதே பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு அதே மூன்றாம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு? சூரியன், குரு, புதன். ஆக அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மேச ராசிக்கு பாக்கியாதிபதி 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நிச்சயமாக தொழில் மாற்றம், வேலை, புதிய வேலை, அதாவது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும், சிறப்பாக இருக்கும். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, கடந்த ஒரு வருடத்தை விட ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேலும் இந்த மேசராசிக்கு ஒரு இந்த ஆனி மாதம் ஒரு முக்கிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆனி 15ல உங்களுக்கு சுக்கிரன் பொன், பொருள், செல்வம், பதவி யோகம், செல்வ யோகம், திருமண யோகம், காசு பணம் கொட்டக்கூடிய சுக்கிரன் உங்க தனஸ்தானத்தில் ரிஷபராசியில் ஆட்சி வருகிறார். எப்ப? ஆனி 15ஆம் தேதி. எப்படி இருக்கும்?
எத்தனையோ வேதனைப்பட்டவர்கள்லாம் காசு பணம் கொட்ட போகுது. நிச்சயமாக உறுதியாக நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல கல்யாணம் முடிய போகுது. இது ஆணி 15 நடக்கக்கூடியது. அதாவது ஆணி மாதம் தொடக்கத்திலே ரொம்ப அற்புதமான யோகங்கள் இருக்கு மேசராசிக்கு, அதுல வந்து சந்தேகமே இல்லை. என்ன இப்ப மேசராசிக்கு அதிபதி அதே நேரத்தில் 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிலை. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்வ மேசத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது இருந்து செவ்வாய் அந்த இடத்துல இருக்கு. அப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வேறு இன ஜாதி மக்களை சந்தித்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பெறலாம் அப்படின்றது அதனோட அர்த்தம். 5ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால பூர்வத்தினுடைய பூர்வீக சக்தி அதிகப்படுகிறது. பூர்வீக சக்தி அதிகப்படு, தெய்வத்தின் வலிமை அதிகப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து வழக்கம் போல வந்து மேசராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி ராகு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனி கும்பத்தில் மூல திரிகோண வீட்டில், மேலும் ராகு அங்கு இருக்கக்கூடியது லாபஸ்தானம். அப்ப எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும், எந்த ஒரு தொழிலையும், எந்த ஒரு வியாபாரத்தையும், எந்த ஒரு திருமண முயற்சியும் செய்தாலும் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய இடத்தில் இந்த சனி ராகு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம். சனி ராகு காம்பினேஷன் உலகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து மேச ராசிக்கு நல்லா இருக்கும். உலகத்திற்கு சில பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். உலகத்துக்கு எதுக்கு போவோம், மேச ராசி மட்டும் பார்ப்போம், சரிங்களா? அடுத்து இந்த ஆணி 8ஆம் தேதி, ஆணி 15 சுக்கிரன் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆணி 15, இந்த ஆணி 15ல குரு பகவான் வந்து உங்களுக்கு தனது சொந்த வீட்டுக்கு அம்ச பலனாக நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய தொழில் வெற்றி, வியாபார வெற்றி, நல்ல பதவி, குரு வலிமை பெறுகின்ற காலம். அதாவது ஒரு 3 நட்சத்திரத்துல மிதுன ராசியில இருப்பார். இப்போ என்னன்னா, நான் என்னென்ன விஷயம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தொழில் பெருகும், வியாபாரம் பெருகும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆணி 12 ஆணி 15லேருந்து ஆரம்பிச்சிருது.
ஆனி 12 ஆனி 15 எல்லாம் ரொம்ப குறித்து வச்சுக்கோங்க. இந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க. ஆனி 15, ஆனி 12 15, அதுலேருந்து உங்களுக்கு யோகம் சிறப்பாக ஆரம்பிக்குது. திடீர்னு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வியாபாரத்தில் பணம் கொட்டும், கோடிக்கணக்கு லட்சக்கணக்கில் கொட்டும். குருவும் சுக்கிரனும், அதாவது ஒரு ஜாதகத்தில் இரண்டு தூண்கள், இரண்டு செல்வ களஞ்சியங்கள், இரண்டு செல்வ களஞ்சியங்கள் கொட்டி தரப்போகின்றது. இந்த இரண்டு கிரகங்களும் ஆனி 12 ஆரம்பிக்குது. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்படுத்தும், அதில் சந்தேகம் இல்லை. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதுதான் ஆனி மாதத்துடைய முக்கிய சிறப்பு. வேறு ஏதாவது சந்தேகம்னா நம்பரை நோட் பண்ணிக்கங்க. இது பொது பலன், பொது பலன் புரிஞ்சுட்டீங்களா? இது ஒரு பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்கள் தலையெழுத்து பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியா நடக்கலை, சொன்னது நடக்கலை அப்படின்னா கணித்து சொல்லக்கூடிய முறையில் தான் தவறு ஏற்படுகின்றது. பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. நிச்சயமாக அந்த தவறு இங்கே வரக்கூடாது என்பதுதான் எனது முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் அடைய வேண்டும். வாழ்க வளமுடன். சரிங்களா? உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக பார்க்க கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.